ஊறுகாவெலாம் சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதுக்கு ரசம், குழம்பு, சாம்பார், காய்கறி எதுவுமே தேவையில்லை. அந்த ஊறுகாய் மட்டும் இருந்துட்டாலே போதும். ஒரு தட்டு சாப்பாடு சாப்பிட்லாம்.
ஆமா மாமி, ஒரு தட்டு சாப்பாடே சாப்பிடலாம்.
ம் சாப்பிடு கனி. டேஸ்ட்டு எப்படி கனி இருக்குது?
செம்ம டேஸ்ட்டாக இருக்கு மாமி.
ம் வாழைப்பூ ஊறுகாய் செய்கிறதுக்கு வாழை முட்டு ஒடிச்சிக்கலாம். பாருங்கள், வாழை முட்டு ஒடிச்சாச்சு. இப்போ சுத்தம் பண்ணிக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வாழை முட்டில் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஊறுகாய் செய்ய போகிறோம். வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாழை முட்டு வந்து ரொம்ப உடம்புக்கு சத்தானது. மெயினாக வந்து அந்த வாழை தண்டு பார்த்திங்கன்னா கிட்னி கல்லை கரைக்கக்கூடியது. அதே மாதிரி வந்து அதில் என்ன சத்து இருக்கோ அதே சத்து வந்து இந்த பூவுலையும் இருக்குது. கண்டிப்பாக அந்த பூவை வந்து இன்றைக்கி வந்து ஊறுகாய் செய்ய போகிறோம். வாங்க, இது எப்படியெல்லாம் செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாழைப்பூவெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நரம்பையும் இந்த மாதிரி வந்து தோலையும் எடுத்துடலாம். இது ரெண்டுமே அழுத்தமாக இருக்கும். இந்த நரம்பும் தோலும் இது ரெண்டுமே எடுத்துட்டு சுத்தம் பண்ணிட்டு காமிக்கிறேன். பெரிய பூவில் உள்ள நரம்பு, தோல் இது எல்லாமே எடுத்துட்டேன். இப்போ இந்த சின்ன பூவில் உள்ளதெல்லாம் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம நரம்பு தோலெல்லாம் எடுக்க வேண்டியதில்லை. வாழைப்பூவெல்லாம் சுத்தம் பண்ணிட்டேன். மூணு பூண்டு எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் உள்ள தோலெல்லாம் உரிச்சிட்டு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. வாழைப்பூ ஊறுகாவுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். பாருங்கள், வாழைப்பூவை வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி வந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறேன். இருபது பல் பூண்டு உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு. இது அதுக்கு தேவையான பொருள். இந்த ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு வந்து நல்லெண்ணெய் எடுத்துங்க. நல்லெண்ணெய் தான் ஊறுகாய் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வாழைப்பூவையும் பூண்டையும் ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாழைப்பூவை வந்து தண்ணி இல்லாமல் ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டேன். நீங்கள் வந்து கட் பண்ணிவிட்டு அரைக்கிறப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். முழுசாக அரைச்சிங்கன்னா பூவோட கொஞ்சம் அரைப்பட லேட்டாகும். அதனால் நீங்கள் வந்து பொடிசாக கட் பண்ணிவிட்டு சின்ன ஜாரில் போட்டு ஒன்று ரெண்டாக இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துங்க. அதே மாதிரி பூண்டையும் வந்து ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ ஊறுகாய் ரெடி பண்ணிடலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் சட்டி நல்லா சூடாயிடுச்சு. வெந்தய கடுகு வந்து வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், வெந்தயம் கடுகு எல்லாமே நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊறுகாவுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இடித்து வச்ச பூண்டை சேர்த்துக்கலாம்.
அடுப்பை வந்து நல்லா சிம்மிலே வச்சுடுங்க. பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலே வதக்கிடுங்க. கொஞ்சம் அடி பிடிக்கிறது மாதிரி இருக்கும், உப்பு சேர்த்துக்கலாம். பூண்டு இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இது கூட வந்து ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுருக்கிற வாழைப்பூவையும் சேர்த்துக்கலாம். வாழைப்பூ வந்து தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுக்கிங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கிடலாம். இந்த வாழைப்பூவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலே வதக்கிடுங்க. வாழைப்பூவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலே வதக்கிடுங்க. நம்ம எப்பொழுதும் மாதிரி நார்த்தங்காய், எலும்புச்சங்காய், மாங்காய் இந்த மாதிரி ஊறுகாய் செஞ்சு சாப்பிடாம இது கொஞ்சம் வித்தியாசமான வாழைப்பூவில் வந்து ஊறுகாய் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போயெல்லாம் வந்து உங்களுக்கு ஊறுகாய் சாப்பிட்ணுன்னு தோணுதோ அப்போயெல்லாம் வந்து இந்த வாழைப்பூ ஊறுகாய் சாப்பிட்லாம். இது உடம்புக்கு ரொம்ப சத்தானது. ஒரு சில பேர் நினைப்பீங்க வாழைப்பூ ஊறுகாய் வந்து துவக்கும் அப்படின்னு. இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் எல்லாத்தையும் வதக்கிட்டு அதுக்கு தேவையான பொருளெல்லாம் சேர்த்தோம்னா வாழைப்பூ ஊறுகாய் வந்து நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாதத்து கூட போட்டு பசஞ்சு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஊறுகாய். பூண்டு, வாழைப்பூ இது ரெண்டோட பச்சை வாசனை எல்லாம் போய் இங்கே பாருங்கள் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த டயத்தில் வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஊறுகாவுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்துங்க. இப்போ மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். இது கூட மஞ்சத்தூளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும். இது கூட புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போச்சு. இப்போ புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். புளி வந்து ரொம்ப தண்ணியாக சேர்க்காதீங்க, கெட்டியாக கரைச்சி சேர்த்துங்க. பாருங்கள் கெட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கெட்டியாக கரைச்சி சேர்த்துங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. அடுப்பை வந்து சிம்மிலேயே வச்சிடுங்க. வாழைப்பூ வந்து நம்ம அரைச்சிட்டு சேர்த்ததுனால எண்ணெயில் வதங்குறப்பே பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக நல்லா வெந்துடும். நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியதில்லை. இந்த புளி தண்ணியோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம கடுகு வெந்தயம் ரெண்டையும் வந்து நுணுக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். திறந்து பார்க்கலாம். பாருங்க ஊறுகாவில் பாருங்கள் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது பாருங்கள். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். இது கூட வெந்தயமும் கடுகும் நுணுக்கி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது கூட வெந்தயமும் கடுகும் நுணுக்கி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் கலந்தாச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் இறக்கிடலாம். திறந்து பார்க்கலாம்.
பாருங்க, ஊறுகாவெலாம் சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சத்தான வாழைப்பூ ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூப்பரான வாழைப்பூ ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் பாருங்கள், இந்த சைடில் எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது பாருங்கள். இப்போ இதை ஒரு கண்ணாடி பாட்டில் போட்டு அடைச்சி வச்சிட போகிறேன். பாருங்கள், கனி சாப்பாடும் போட்டுட்டு வந்துடுச்சு. இப்போ அந்த சாப்பாட்டு கூடயும் நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட போகிறோம்.
மாமி நல்லா இருக்கும் மாமி, இது எனக்கு பிடிக்கும்.
ம், இந்த முன்னாடி நீ சாப்பிடு.
ம் செம்மையாக இருக்கு.
ம், டேஸ்ட்டு எப்படி கனி இருக்குது?
செம்ம டேஸ்ட்டாக இருக்கு மாமி.
ம், எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா வாழை மரம்லாம் இருக்கும். கண்டிப்பாக வந்து வாழைப்பூவில் வந்து இந்த மாதிரி வந்து ஊறுகாய் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சொல்லவே வேண்டியதில்லை. இதுக்கு ரசம், குழம்பு, சாம்பார், காய்கறி எதுவுமே தேவையில்லை. அந்த ஊறுகாய் மட்டும் இருந்துட்டாலே போதும், ஒரு தட்டு சாப்பாடு சாப்பிட்லாம்.
ஆமாம் மாமி, ஒரு தட்டு சாப்பாடே சாப்பிடலாம்.
ம், சாப்பிடு கனி. இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டில் போட்டு அடைச்சி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஊறுகாய் வந்து சீக்கிரமாக கெட்டு போகாது. அப்பப்போ நம்ம வந்து நீங்கள் வெயிலில் வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் வெளியில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ணுறது மாதிரி இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இதில் நீங்கள் வந்து வினிகர் சேர்த்திங்கன்னா நீங்கள் வெளியிலே வச்சுக்கலாம், ஊறுகாய் வந்து கெட்டு போகாது. பாருங்கள், சூப்பரான ஊறுகாய் ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள், கனி ஊறுகாய் தொட்டு சாப்பிட்டுட்டு இருக்கு. இப்போ நானும் கனி கூட சாப்பிட்றேன். ம், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஊறுகாய்.
அப்பவே நான் உங்கள்கிட்ட சொன்னேன்ல மாமி.
ம், ஒரு சில பேர் நினைப்பீங்க வாழைப்பூ வந்து துவக்கம் அப்படின்னு. இது எதுவுமே இல்லை, நம்ம வாழைப்பூ ஊறுகான்னு யாரும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
மாமி அதோட டேஸ்டாக இருக்கு.
ம், பாருங்க, பூவெல்லாம் எதுவுமே இல்லை பாருங்க, காலி பண்ணிட்டோம். வாழைப்பூ ஊறுகாயெல்லாம் எதுவுமே இல்லை பாருங்க. சாப்பாடு எல்லாத்தையுமே நானும் கனியுமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அந்த அளவுக்கு ஊறுகாய் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
ஊறுகாய் செம்ம டேஸ்டாக இருக்கு.
கண்டிப்பாக நீங்களும் வந்து வாழைப்பூவில் வந்து இந்த மாதிரி ஊறுகாய் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
கனி சொன்னது மாதிரியே செஞ்சிடுங்க. பாருங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு மீதி உள்ள சாப்பாடையும் கனி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு வந்து ஊறுகாய் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அடுத்த ரவுண்டு நாங்கள் போட்டு சாப்பிட போகிறோம்.